வணக்கம் நண்பர்களே. நமக்கு வந்து மழை நேரம் வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மழை நேரத்தில் சூடாக வந்து நம்ம வந்து வித்தியாசமான ஒரு குழம்பெல்லாம் சாப்பிட்ணும். அதுக்கு வந்து நான் சிம்பிளாக நம்ம பேச்சுலர்ஸு எல்லோரும் செய்கிற மாதிரி பச்சை பயிறு பச்சை பயிறு குழம்பு, அதுக்கு வந்து அப்பளம். இந்த பச்சை பயிறு குழம்பு குழம்பு வந்து கொஞ்சம் கறி மசாலாலாம் போட்டு நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் பச்சை பயிரை வந்து நல்லா ஊற வச்சுருக்கணும். பச்சை பயிறு வந்து உங்களுக்கு தெரியும், சிறு பயிறு தான் அது. பச்சை பயிறு, முழு பயிறு. அதை ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் அது வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நறுக்கிக்கிடணும். அப்புறம் வந்து ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதை வந்து நம்ம எல்லாத்தையும் இப்போ மொத்தமாக குக்கரில் போட்டு நம்ம எல்லாத்தையும் அவிய போட போகிறோம். விசில் விட போகிறோம், ஒரு ஆறு ஏழு விசில். இதுலேயே வந்து இந்த கரம் மசாலா, அந்த கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நம்ம போடுறோம். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விடுறோம். ஏன்னா எண்ணெய் விட்டோம்னா நல்லா பொங்கி வராது, அதுக்காண்டி தான். அப்புறம் வந்து உப்பு உப்பு போடுறோம். உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொதிச்சாதான் அப்புறம் வந்து கொஞ்சோண்டு காயமும் போட்டுக்கோங்க. காயம் வந்து போட்டிருக்கேன். ஸோ நல்லா கொதித்த பிறகு தான் வந்து நம்ம வந்து குக்கரை மூடி நம்ம வந்து விசில் விடணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு, பாலக்கீரை பாலக்கீரையும் இது கூட சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். பச்சைப்பயிறு, பாலக்கீரை. பாலக்கீரை வந்து நல்ல தளிராக இருக்கக்கூடிய பாலக்கீரையை நல்லா துண்டு துண்டாக வெட்டி நல்லா நறுக்கி நல்லா பொடி பொடிசாக நறுக்கிட்டு அதையும் வந்து நம்ம உள்ளே போடுறோம். இந்த பாலக்கீரை இந்த பாலக்கீரையும் பயிரும் வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷன், பெஸ்ட்டு காம்பினேஷன். இது வந்து நம்ம கரம் மசாலா போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் தான். ரெண்டு மூணு மிளகாவும் போட்டுக்கிறோம். போட்டு இப்போ இது நல்லா கொதிக்க விடணும். கொதித்த பிறகு தான் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி குக்கரை வந்து மூடிடக்கூடாது, ஏன்னா அப்புறம் பொங்கி பொங்கி வரும். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், தக்காளி எல்லாமே. இப்போ வந்து நம்ம விசில் விடுறோம். ஒரு அஞ்சு விசிலு விட்டோம்னா நல்ல ப அந்த பயிறு, அந்த கீரை எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிட்டு கொஞ்சம் ஒரு தாளிப்பு மாதிரி ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டு, நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கடுகு கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஜீரகம் வந்து போடணும். ஜீரகம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா வேறு எதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ ஜீரகம் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அந்த குக்கரை வந்து திறக்கிறோம். இந்த ஜீரகம் நான் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டுட்டு அந்த குக்கரில் நம்ம கொஞ்சம் கடைஞ்சி வச்சுக்கணும். நான் கொஞ்சம் கிண்டி விட்டோம்னா ஆப்பே வச்சு நம்ம கிண்டி அதை வந்து விட்டோம்னா அந்த குழம்பு வந்து அதை அப்படியே அந்த தாளிப்பில் வந்து விட்டுறணும். அவ்வளோதான், குழம்புக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம கரம் மசாலா மட்டும் சேர்க்கணும். ஏன்னா இந்த இந்த பயிருக்கு வந்து கரம் மசாலா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் மிளகாத்த பொடி, மிளகாய் பொடி, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கரம் மசாலா வந்து லாஸ்ட்டில் தான் சேர்ப்போம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் வற்றி இறக்க போகிற சமயத்தில் வந்து நம்ம க கரம் மசாலா சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து வேறு எதுவும் சைடிஷ் எதுவுமே நம்ம ரெடி பண்ண வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த அப்பளத்தை வந்து நான் சுட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து நான் இப்போ இதை காமிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இந்த அப்பளத்தையும் நான் சுட்டு அதை தான் வச்சு சாப்பிட்டேன் இன்னைக்கு. ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு. ஸோ இந்த மாதிரி வந்து பச்சை பயிறு பாலக்கீரை எவ்வளோ சத்தான ஐட்டம் பாருங்கள். இது என்ன இப்போ லாஸ்ட்டாக கரம் மசாலா கரம் மசாலா போட்டோம். ஸோ கரம் மசாலா போட்டு நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். இனி இப்போ இதுக்கு தேவையான நம்ம வந்து சைடிஷ்க்கு வந்து ஒரு அப்பளம் வந்து இப்போ சுட்டுறலாம். நான் பாருங்கள், இந்த மாதிரி வலையில் வச்சு தான் நான் எப்போவுமே வந்து சுடுவேன். இந்த நான் வந்து பொரிக்கிறது இல்லை அப்பளத்தை. ஸோ அப்பளத்தை சுட்டுட்டு நம்ம வந்து சோறு வந்து சாப்பிட வேண்டியதான் சுட சுட. ஸோ அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சோறு சூடாக வந்து நம்ம நான் சோறு ரெடி பண்ணிட்டேன். நார்மலாக இது வந்து பொன்னி ரைஸ் தான், சின்ன ரைஸு. ஸோ குழம்பும் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட்டு இப்போ நல்லா ரெடியாகி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு, பச்சை பயிறு பாலக்கீரை குழம்பு. ஸோ சுட்ட அப்பளம் தான் வந்து நமக்கு காம்பினேஷன், வேறு எதுவும் இல்லை, வேறு எந்த இதுவுமே இல்லை. சிம்பிளாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பேச்சுலர்ஸ் வந்து சாப்பிடலாம். பச்சை பயிறு பாருங்கள் எவ்வளோ சத்தானது, பாலக்கீரை எவ்வளோ சத்தானது. இதுக்கு ஒரு சைடிஷ் வேறு என்ன தேவை இருக்குது? தனியாக எதுவும் சைடிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம அதுவே வந்து இந்த சுட்ட அப்பளத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இல்லை ஊறுகாய் வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கிறதுனால அந்த பச்சை பயிருக்கும் அந்த கரம் மசாலாவுக்கும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாலக்கீரை வந்து ப்ளஸ் ஆகிருக்குது அடிஷ்னலாக. ஸோ இந்த பாலக்கீரையில் வந்து நம்ம இதில் வந்து நான் பூண்டெல்லாம் போட்டிருக்கிறேன், பூண்டு இஞ்சி. ஸோ இதெல்லாம் நல்ல வாசமாக நமக்கு வந்து அருமையாக இருக்கும். பூண்டு போடுங்க நிறைய, பூண்டு போட்டால் தான் அந்த அந்த இதுக்கு பச்சை பயிருக்கு அந்த ஒரு கேஸ் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இன்னைக்கு வந்து நான் சாப்பிட கொடுத்து வச்சிருக்குது. ஸோ இந்த சாப்பாடு வந்து இந்த மாதிரி எல்லாருமே செஞ்சு பாருங்க. பச்சை பயிறு பாலக்கீரையோட சேர்த்து எப்படி அருமையாக செஞ்சுருக்கேன் பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப சத்தான சாப்பாடு. இதுக்கு வந்து நம்ம தனியாக வேற எந்த ஒரு பெரிய சைடிஷ் பெரிய சைடிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம இதையே வச்சு சாப்பிட்றலாம். அப்பளம் சுட்ட அப்பளமே போதும். பாருங்க அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருந்தது. இது கூட வந்து இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் விடணும்னா விட்டு கூட சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடு குழந்தைகளோட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த சத்தான சாப்பாடை எல்லாரும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக அதான் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு டிஷ்ஷோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. பாய். Manik food video.